Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். கடகம் கடகராசியில பிறந்தவங்களுடைய குணநலன்கள், தோற்றம், படிப்பு, காதல், திருமணம், தொழில், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட கல், அதிர்ஷ்ட தெய்வம், இதை எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடகராசி ஒரு நீர் ராசி. கடகராசி காலபுருஷனோட நாலாவது ராசி. கடகராசியோட அதிபதி சந்திரன். சந்திரனாலே தாய்மை உள்ளம் நிறைந்தது. சந்திரன் கடகராசியில பிறந்தவங்க தாய்மை உள்ளம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. ஒரு சாத்வீகமான ஒரு மனோநிலை அவங்களுக்கு இருக்கும். நல்ல குணநலன்கள் கடகராசிக்கு இருக்கும். ஒரு தாய்க்கு என்னென்ன குணங்கள் இருக்குமோ அதெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். தனக்காக வாழாம மற்றவர்களுக்காக வாழ்ற ஒரு தன்மையுடையவர்கள் கடகராசிக்காரர்கள். ஒரு தாயை போல மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. தனக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் மீதி தான் தனக்காக வச்சுக்குவாங்க. இந்த சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, அண்ணன் தம்பி தங்கச்சிகளை ஒரு தாய் மாதிரி பார்த்துக்குவாங்க, தாயை விட மேலாக பார்த்துக்குவாங்க. அவங்களாம் கடகராசிக்காரர்களாக இருக்கிறவங்க தான். இது சினிமாவில் மட்டும் இல்லை, யதார்த்த வாழ்க்கையிலையும் இருக்கிறது தான். இது ஒரு நீர் ராசி. கடகராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு பிளான் பண்ணி இப்படி தான் போகணும் அப்படின்னு போகாமல் வாழ்க்கை போகிற போக்கில் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. கடகராசியோட சிம்பல் நண்டு. இவங்க சூழ்நிலைக்கேற்ற மாதிரி வாழ்றதுக்கு தன்னை தகவமைச்சுக்குவாங்க. எப்படி சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துக்குவாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு புதுசாக போனால் கூட அந்த இடத்துல சுச்சுவேஷனை உடனே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்குவாங்க. கடகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கறது மற்றவங்க கிட்ட ஒன்னே ஒன்று தான், அன்பு, பாசம். இவங்களும் அதை அதிகமாக கொடுப்பாங்க. அன்பு ஒன்று தான் கடகராசிக்காரர்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். மற்றவர்களிடம் அதை உண்மையாக எதிர்பார்ப்பாங்க. இவங்க உண்மையாக அன்பு செலுத்துவாங்க. இவங்க குடும்பத்து மேலே ரொம்ப பற்றுள்ளவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள சார்ந்து இருப்பாங்க. பிள்ளைகளாக இருந்தால் பெற்றவர்களையும், கணவன் அல்லது மனைவியையும் அல்லது குழந்தைகளையும் ஒரு சார்ந்து தான் இவங்களோட வாழ்க்கை இருக்கும். அவங்களுக்காகவே இவங்க வாழ்வாங்க. குடும்ப பொறுப்பை இவங்க தான் தோளில் சுமப்பாங்க. மற்ற அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக இவங்க அவங்களுக்காகவே இவங்க வாழ்வாங்க கடகராசிக்காரர்கள். இவங்களோட படிப்பு எப்படி இருக்கும்னா, இவங்களோட படிப்பு சர்வீஸ் ஓரியன்டான ஒரு படிப்பாக இருக்கும்.
மற்றவர்கள் நல்லா இருக்கணும், மற்றவர்களுக்காக வாழ்றது, மற்றவர்களுக்காக சர்வீஸ் பண்ணுறது, இந்த அமைப்புல எல்லாம் கடகராசிக்காரர்கள் இருப்பாங்க. மற்றவர்களுக்கு நல்லது பண்றதுக்காகவே வர அரசியல் தலைவர்கள் கடகராசி அல்லது கடக லக்னத்துல இருப்பாங்க. கடகராசிக்காரர்களை ஈஸியாக ஏமாத்திட முடியும். அது வந்து ஒரு ஏமாளியான ராசி தான். ஏமாளிகள் அதிகம் இருக்கிற ராசி கடகராசி. எமோஷ்னலான ஒரு ராசின்னு வச்சுக்கலாம். ஏன்னா சந்திரன் தான் கடகராசியோட அதிபதி. இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே மனம் சார்ந்ததா, இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மனம் சார்ந்ததா தான் இருக்கும். இவங்களோட காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, இவங்களோட காதலில் வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும். ஏன்னா கடகராசியோட 7வது ராசி சனி, மகர ராசி. சனியோட குணத்துக்கும் சந்திரனோட குணத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. சனி வந்து சந்திரனை ஈஸியாக ஏமாத்திட முடியும். அதனால இவங்களுடைய காதல் வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது. திருமணமும் அப்படிதான். இவங்க வந்து மற்றவங்களை கணவனோ மனைவியோ அவங்கள சார்ந்து இருக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அவங்க மிகப்பெரிய தொல்லைகளை கொடுத்தாலும் கூட, எவ்வளோ தொல்லைகள் பிரச்சனைகள் இவங்களுக்கு கொடுத்தாலும் கூட அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு பொறுமையாக இருப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க கடகராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இவங்க எல்லாத்தையும் ரொம்ப பாசமாக, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பாசமாக பழகுவாங்கல்ல, அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்காக உயிரையும் கொடுப்பாங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் கடகராசிக்காரர்களோடது. யாராவது வீட்டுக்கு போனாலோ எங்காவது போனாலோ வந்து அவங்க ஏதாவது வாங்கிட்டு தான் போவாங்க. அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு தான் போவாங்க. பெண்கள் வந்து தங்கிட்ட இருக்கிறத வந்து முதல்ல மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம்தான் இவங்க சாப்பிடுவாங்க. அதாவது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் ஆர்வமாக இருப்பாங்க, பரிமாறுறதுக்குன்னு ஒரு சிலர் ஆர்வமாக இருப்பாங்க. இப்போ இந்த கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பரிமாறுவாங்க. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு மற்றவங்கள சாப்பிட வச்சு மற்றவங்க நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற ஒரு மனநிலை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. கடகராசிக்காரர்களோட தொழில், இவங்களோட தொழில் மோஸ்ட்லி சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கும். கவர்மெண்ட் சர்வீஸில் நிறைய இருப்பாங்க. NGO, trust நடத்துறது, நல்வாழ்வு மையங்கள் நடத்துறது, இதெல்லாம் கடகராசிக்காரர்கள் தான் அதிகமாக நடத்துவாங்க. மக்களுக்காக சேவை செய்யணும்னு உண்மையான நோக்கத்தோட வர அரசியல்வாதிகள் கடகராசி அல்லது கடக லக்னமாக இருப்பாங்க. அரசியலில் நிறைய தலைவர்கள் கடகராசியில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மக்கள் சேவையை முதன்மையாக கொண்டு வரவங்க, மக்களுக்காக நன்மைகள் செய்யணும், மக்களுக்காகவே யோசிக்கிறவங்க அனைவரும் கடகராசிக்காரர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வர நோய் எப்படி இருக்கும்னா மனம் சம்பந்தப்பட்ட நோய் தான் இவங்களுக்கு வரும். இதாவது இவங்களுக்கு வர மூட் ஸ்விங் தான் இவங்களுக்கு ஏற்படுற நோய்களுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். அடிக்கடி மனநிலை வந்து மாறுபடும் இவங்களுக்கு. ஏன்னா சந்திரன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை ராசி மாறிக்கிட்டே வரார். அதனால அதற்கு தகுந்த மாதிரி சந்திரன் தானே இவங்களுடைய ராசி அதிபதி, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுடைய மனநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். மற்றவங்க கிட்ட ரொம்ப எதிர்பார்க்கறது இவங்க வந்து அன்பை மட்டும்தான். அது கிடைக்காதப்ப இவங்க ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. மற்றவங்களை சார்ந்து வாழ்ற இவங்க வந்து அவங்க கிட்ட உண்மையான அபரிமிதமான அன்பை வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி கிடைக்காதப்ப இவங்க ரொம்ப சோர்ந்து மனநோய்க்கு ஆளாவாங்க. இதையெல்லாம் இவங்க மெயின்டைன் பண்றதுக்கு தினமும் வந்து தியானம் பண்றது ரொம்ப நல்லது கடகராசிக்காரர்கள். உங்களுக்கு உகந்த திசை வந்து வடக்கு திசை. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம், உங்களோட அதிர்ஷ்ட நிறம் வந்து ஆஃப் ஒயிட், ஆரஞ்சு, ரெட். உங்களுடைய அதிர்ஷ்ட தினம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய். இந்த 3 தினங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். பெண் தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு உகந்த தெய்வங்கள். உங்களுடைய அதிர்ஷ்டக்கல் முத்து. இது வந்து கடகராசிக்காரர்களோட பொதுவான குணநலன்கள். இந்த குணநலன்கள் உங்களுடைய ஜாதகத்துல கடக ராசியில இருக்கிற கிரகங்களுக்கு ஏற்ப கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். சுப கிரகங்கள் இருந்தா இந்த பண்புகள் எல்லாமே அதிகமா இருக்கும். இதே பாவ கிரகங்கள் சனி, ராகு எல்லாம் இருக்கும்போது இந்த பண்புகள்ல வந்து கொஞ்சம் குறைவுகள் இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.